சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்க லயோலா கல்லூரியை பற்றி சொல்ல வேண்டியதில்லை, ரொம்ப பாரம்பரியமான கல்லூரி இது.
ஆமாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் இல்லைன்னா அதுக்கு அடுத்த தேர்தலில் லயோலா கல்லூரி மாணவர்களான வந்து உதயநிதி ஸ்டாலின், லயோலா கல்லூரி மாணவரான விஜய், லயோலா கல்லூரி மாணவரான விஷால் மூணு பேரும் களத்தில் நிற்பாங்களா? லயோலா கல்லூரி மாணவர் வருங்காலத்தில் தமிழக முதல்வர் ஆவாரா?
<laughs> எப்படி இதெல்லாம் ரூம் போட்டு யோசிக்கிறாரா என்னன்னு தெரியல. இல்லை, எங்கிட்ட வீட்டுப்பா லயோலா காலேஜோட அப்போ நீங்கள் சொல்லும் போது தான் எனக்கே அந்த பட்டியல் வந்து, நான் யூஸ்வலாக சொல்கிறது வந்து லயோலா காலேஜ் வந்து ஒரு ஹிடன் ஃபிலிம் இன்ஸ்டியூட். எத்தனையோ பேர் வந்து அது அந்த அந்த இடத்துல அந்த காலேஜ் வந்து வெளியில் வந்து மீடியாவில் வந்து பெருசாக பேசப்பட்ட நபர்களாக இருக்காங்க, என் கிளாஸ்மேட்ஸ் உட்பட. அஃப்கோர்ஸ் நீங்கள் கேட்ட மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதான் சொல்கிறேனே, நம்ம வந்து செல்லமேல இருக்கும்போது என்ன தேவி, தேவி பாரடைஸ், தேவி கலா, தேவி பாலா இருக்கும். இல்லைனா வந்து ஒன்று ரெண்டு தான் அப்படி மல்டி ஒரு நாலு தியேட்டர் இருக்கும். அப்படியே போக போக பூஜை வரும்போது ஸ்லோவாக மல்டிப்ளெக்ஸ் தொடங்கிடுச்சு. இப்போ கோவிடுக்கு அப்புறம் வந்து ஒரு ஒரு குடும்பம் வந்து இப்போ நீங்கள் இங்கிட்ட இருக்கிற ஃபோலம் ஃபோரம் மாலோ இல்லை பலாசோவோ அப்படி இப்போ போனீங்கன்னா ஒரு ஆறு ஏழு திரைப்படங்களோட போஸ்டர் இருக்கும். எந்த திரைப்படத்துக்கு நம்ம போகலான்றது அவங்க முடிவு பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க ஆல்ரெடி வந்து கோவிட் டைமில் எல்லா படங்கள், எல்லா மொழிகளோட எல்லா டைரக்டர்ஸ் எல்லா படங்களும் பார்த்துட்டாங்க. கொரியன் படம், ஈரானியன் படம், எல்லா படங்களும் பார்த்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு என்னென்னா மைண்ட் செட் வந்து அப்கிரேட் ஆயிடுச்சு அவங்களுக்கு. இனிமேல் நம்மளை ஏமாற்ற முடியாது, நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டோம், இனிமேல் எவனாவது வந்து காப்பி அடித்தா கூட நம்ம சொல்லிவிடுவோம் நம்ம எந்த படத்துலேருந்து தான் காப்பி அடிச்சான்ற மாதிரி. ஸோ அவங்களுக்கு என்னென்னா அதே மாதிரி தான் அந்த வளர்ச்சி இருக்குல்ல, அந்த சின்ன ஒரு தியேட்டர் திரையரங்கத்துலேருந்து இப்போ மல்டிப்ளெக்ஸு அந்த மாதிரி தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்டியல் அப்படி தான் இருக்க போகுது. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, அப்படி தான் இருக்க போகுது. கன்ஃபியூஷன் ஆகாது, ஆனால் கம்பேரிசன் இருக்கும். டெஃபினட்டாக வந்து ஒரு அழகான ஒரு பட்டியல் இருக்கும் மக்களுக்கு. அந்த தேர்தல் வந்து டுவெண்ட்டி சிக்ஸாக எனக்கு தெரியாது, எப்போ அறிவிக்க போகிறாங்கன்னு தெரியாது. அது நம்ம டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து டேர்ம் முடியறதுனால டுவெண்ட்டி சிக்ஸ்ன்னு சொல்கிறோம். But we don't know what is twenty six வரும்போது டெஃபினெட்லி நான் நீங்கள் சொன்ன மாதிரி லயோலா க கல்லூரி மாணவர்கள் வந்து மிக பெரிய பட்டியலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
Vishal சார், துப்பறிவாளனுக்காக நீங்கள் போயிருந்தீங்க ஷூட்டிங்க்கு, லொக்கேஷன்ஸ்லாம் பார்க்குறதுக்கு. லொக்கேஷன் பார்த்தாச்சா? எப்போ ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க?
பார்த்தாச்சு சார். லொக்கேஷன் ஸ்கவுட்டிங் வந்து லண்டன், அசர்பைஜான் எல்லாம் முடிச்சுட்டு மால்டாவும் எல்லாமே அதான் பார்த்தா இப்போ வந்து மே அந்த ரெண்ட் ரெண்டா இப்போ ரிலீஸ் இருக்கிறதுனால தான் கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கோம். ஏன்னா நான் ரிலீஸு சரி பார்ப்பாங்க ஜனங்க அப்படின்னு நான் அப்படி பண்ணக்கூடாது. என்னோட கடமையை நான் பண்ணணும். படம் ஏன் விஷால் படத்தை பார்க்க வரணும், என்ன இருக்குன்னு அப்படின்னு நான் சொல்லணும் இல்லையா? ஸோ அதனால அந்த அந்த வேலைகள்லாம் முடிச்சுட்டு மே அஞ்சாம் தேதியிலேருந்து லண்டனில் படப்பிடிப்பு தொடங்க போகுது. ஸோ அதோட விஷயங்கள் எல்லாமே வந்து மே மாதம் இந்த படம் ரிலீஸ்க்கு அப்புறம் சொல்லும் போது எஸ், நிறைய உங்களுக்கு அதிர்ச்சியான விஷயங்கள் இருக்குது. நல் நல்ல இன்ப அதிர்ச்சிகள் தான், don't worry. நிறைய விஷயங்கள் இருக்குது. அது will share it that time. Thupparivalan வந்து மொத குழந்தைல ஆஸ் அ டைரக்டர், புது டைரக்டர்னா டெஃபினட்டாக அதுக்கு நான் I have to give the best content. இவன் என்னத்தை கிழிக்க போகிறான், மற்ற டைரக்டரை விட இவன் என்னத்தை புதுசாக வந்து கிழிக்க போகிறான்னு தான் எல்லோரும் என்ன பார்ப்பாங்க. அதை தாண்டி ஒரு கண்டென்ட் கொண்டு வரணும். ஸோ அதுக்கு மே மாதம் தொடங்குறோம்.
Vishal sir, உங்களுக்கு தான் ஒரு கேள்வி. First of all congratulations for இந்த இது சென்சார் இஷ்யூவில் வந்து நீங்கள் வந்து இந்த மார்க் ஆண்டனியோட ஹிந்தி வெர்ஷனுக்கு வந்து இருக்கும்போது நீங்கள் வந்து அப்ஜெக்ட் பண்ணீங்க, அதுக்கப்புறம் அதை ரேஸ் பண்ணீங்க question.
Thank you
It was talk on overall, புரியுங்களா? இது சம்மந்தமாக வந்து நான் ரீசெண்டாக வந்து ஒரு இன்டர்வியூ வந்து மிஸ்டர் பக்ரி சாமி, ரிட்டையர்டு ரீஜனல் ஆஃபீஸர், அவர் பண்ணும்போது he appreciated you, he wanted me to convey his congratulations to you ஒரு சொன்னார்.
sir தெரியும், நேர்மையான ஆஃபீஸர்.
ரைட்டு. அப்புறமா அவர் சொல்லும்போது என்ன சொன்னார், இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் மாற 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 there needs to be some corrections made in the C B F C acts அப்படின்றாரு. What is your suggestion about it? Do you feel anything to be corrected there?
இல்லை, சிபிஎஃப்சி பொறுத்த வரைக்கும் உண்மையிலே ரொம்ப பகிரங்கமான ஒரு விஷயம் வந்து ஓப்பனாக வந்து நடந்த விஷயம் எல்லாருக்கும் தெரியும். மும்பையில் நடந்த விஷயம். சிக்ஸ் அண்ட் ஹாஃப் லேக்ஸ் வந்து கேட்டாங்க. அதுதான் அங்கிட்டு தான் தொ தொடங்கின துப்பறிவாளன் வேலை. இவங்க எப்படியும் வந்து வாட்ஸ்அப்பில் வருவாங்க. அதனால தான் என் என்னோட ஹரிக்கிட்ட சொன்னேன், ஹரி அவங்க எப்படியும் வாட்ஸ்அப்பில் வருவாங்க, வாட்ஸ்அப்லேயே வந்து ஸ்பீக்கர் போட்டு அது அது இன்னொரு ஃபோனை வச்சு ரெக்கார்ட் பண்ணிக்கோன்னு. சிபிஐயே சிரிச்சிட்டாங்க. இதெல்லாம் எப்படி உங்களுக்கு யோசனை வந்ததுன்னு. இல்லைங்க, ஒருத்தர் துப்பறிவாளன்னு ஒரு படம் எடுக்கிறாரு, அவர் தான் அந்த ஐடியா கொடுத்தாரு, அது வச்சு தான் வந்து எங்களுக்கு எவிடன்ஸ் கிடைச்சிதுன்னு. அது வந்து டெ டெஃபினட்டாக பதிவு பண்ண வேண்டிய விஷயம். ஒரு சிபிஎஃப்சிலே இப்படி வந்து லஞ்சம் கேட்குறாங்கன்னா அப்போ மற்ற பென்ஷனுக்காக ஒரு வயசானவர் வந்து அவர் எவ்வளோ கஷ்டப்படுவார், இல்லை ஒரு விவசாயி வந்து அவருக்கான நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. ஸோ அது பதிவு பண்ணதுக்கப்புறம் இனிமே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, அவங்களே சொல்லிட்டாங்க, எப்பா சாமி இனிமே வந்து த பாம்பே பக்கம் வந்துடாதீங்க, உங்கள் லாங்குவேஜாக நீங்கள் உங்கள் ஊர்லேயே ட ஹிந்தி டப்பிங் நீங்கள் அங்கிட்டே பண்ண பண்ணிக்கோங்க சென்சார், பாம்பே பக்கம் வந்துடாதீங்க, பாம்பே வந்து ஹிந்தி படங்கள் மட்டும் நாங்கள் பார்த்துக்கிறோம். அது ஒரு நல்ல ஒரு விஷயம் தானே. யாருமே அவ்வளோ தூரம் போய் நீங்கள் சர்டிஃபிகேட்டுக்காக வெயிட் பண்ண தேவையில்லை. சென்னை தமிழ் படம் ஹிந்தி டப்பிங்னா தமிழ்லேயே பண்ணிக்கலாம் சென்னையில். ஸோ it CBFC பொறுத்த வரைக்கும் வந்து ஒரே ஒரு விஷயந்தான். It is I wish ஒரு கைட்லைன் புக் மாதிரி எழுதிட்டு எல்லா இயக்குனர் சங்கத்துக்கும் எழுத்தாளர் சங்கத்துக்கும் ப்ரொடியூசர் சங்கத்துக்கும் வந்து ஒரு புக்காக கொடுத்துடணும் கைட்லைன்ஸ். தயவு செஞ்சு இதெல்லாம் எடுத்துகிட்டு வராதீங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த கெட்ட வார்த்தைகள் யூஸ் பண்ணுறது, இந்த இப்போ பெண்களை கொச்சப்படுத்துகிற மாதிரி பேசுறது, சில விஷயங்கள் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் போட்டு எங்ககிட்ட வந்து காட்டி இதெல்லாம் மியூட் பண்ணுங்க, போய் மியூட் பண்ணிட்டு கொண்டு வாங்க, போயிட்டு கொண்டு வரும்போது ஒரு பட்டியல் இருக்கும். மற்ற படங்களும் பார்க்கணும் இல்லையா? அவங்க ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு மூணு படங்கள் பார்க்குறாங்க. பெரிய விஷயம். சென்சார் ஆஃபீஸர்ஸ் அவங்க பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாருக்கும் வந்து முக்கியத்துவம் கொடுத்துட்டு, சின்னது பெருசு அப்படியெல்லாம் இல்லை, எல்லாருக்கும் முக்கியத்துவம் இல்லை, வரிசையில் தான் நிற்கணும் நம்ம. ஸோ இது வந்து ஒரு கைட்லைன் புக்காக சிபிஎஃப்சி கொடுத்துட்டாங்கன்னா இயக்குநர்களுக்கும், முக்கியமாக இயக்குநர்களுக்கும் அண்ட் ப்ரொடியூசர்ஸ்க்கும், அதை தவிர்க்கலாம். அந்த டைம் ஃப்ரேம் முன்னாடியே வந்து இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடலாம். எடுக்கும் போதே அவாய்ட் பண்ணிடலாம். படம் காட்டும் போதே வந்து நீங்கள் மியூட் பண்ணாலும் ஏன் மியூட் பண்ணக்கூடாது? மியூட் எப்படி நீங்கள் பண்ணலாமா? ஜனங்களுக்கு தெரியும்ல நீங்கள் சொல்கிற அந்த கெட்ட வார்த்தை. ஸோ அதனால் வந்து நீங்கள் இந்த விஷயங்களெல்லாம் பண்ணாதீங்க, தவ தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே சொல்லிட்டா it be really helpful for directors. இல்லைனா அந்த டைம் ஃப்ரேமில் வந்து கடைசி நேரத்தில் அட்வான்ஸ் புக்கிங் வந்து மல்டிப்ளெக்ஸ்லாம் நான் இது இல்லாமல் சான்றிதழ் இல்லாமல் வந்து அவங்க தொடங்க மாட்டாங்க. அந்த நேரத்தை பார்த்து நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா புதன்கிழமை அன்னைக்கு வந்து அவன் போய் அந்த படத்தை வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா அடுத்த படத்துக்கு போயிடுவான், மிஸ் பண்ணிடுறோம் audience. So that's what want a guideline book. அதுதான் that will be a nice thing.
Vishal sir, நடிகர் சங்கத்தில் இப்போ ட்ராமாவுக்கு தேட்டர் கட்டணுங்க. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னே பார்த்தீங்கன்னா நடிகர் சங்கத்தில் போட்டி நாடகம் நடத்துவாங்க. போட்டி நாடகம் நடத்தி அதில் வந்து விருதெல்லாம் கொடுப்பாங்க.
ஆமாம்மா
அது மட்டும் இல்லாமல் அதுலேருந்து நிறைய கலைஞர்கள் சினிமாவுக்கு வந்திருக்காங்க. உதாரணத்துக்கு பரோட்டா சூரி நடிகர் சங்க நாடகம் நடிச்சவர் தான்.
ஆமாம்மா
ஸோ அது மாதிரி போட்டி நாடகம் நடத்தி அவார்டு கொடுப்பீங்களா? அதே மாதிரி கலைச்செல்வம் விருது ஒன்று கொடுப்பாங்க, அந்த விருதெல்லாம் கொடுப்பீங்களா?
இல்லை கண்டிப்பாக. ஓ அப்படியா? இல்லை அதுதான் சி நல்ல விஷயம். அவரு அவ்வளோ உணர்ச்சியோட சொல்றாருன்னா உண்மையிலேயே அந்த அங்கீகாரம் தானே. அவருக்காக நான் அவர் கேட்கலையே, அது அந்த அந்த வர்க்கத்துக்காக, அந்த ஃப்ரெட்டர்னிட்டிக்காக கேட்குறாரு. அதுதாங்க நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறோம். சரி, சினிமாவுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. தியேட்டர்லேருந்து வந்தவன் நான், நான் கூத்துப்பட்டறையிலேருந்து வந்தவன். என்னை வந்து கூத்துப்பட்டறையில் சேர்த்து என்னை நான் சிக்ஸ் மந்த்ஸ் வந்து கூத்துப்பட்டறையில் முத்துசாமி ஐயா கிட்ட நான் வந்து கற்றுக்கிட்டு நான் அதுக்கப்புறம் தான் செலமையில் தொடங்கினேன். தியேட்டருன்றது ரொம்ப முக்கியங்க. இப்போ இருக்கிற நான் நடிகர்களுக்கு வந்து நடிகர்களுக்கு வந்து கட்டு ஒன் மோர் இன்னொரு வாட்டி பண்ணலாம். தியேட்டர்லலாம் அப்படி கிடையாது. கண்டினியூஸாக ரெண்டரை மணி நேரம் நாடகம்னா ரெண்டரை மணி நேரம் நீ நம்ம ப பண்ணுறது வந்து வியந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அந்த தியேட்டர் ஆர்டிஸ்ட்டை வந்து ஃபஸ்ட்டு இந்த பழைய காலத்து மேக்கப்பு, பழைய காலத்து காஸ்டியூம் வச்சுக்கிட்டு இன்னும் பாவம் நாடகம் நடத்துகிறாங்க ஒவ்வொரு ஊர்லேயும். அவங்கள வந்து அப்கிரேட் பண்ணணும். அதே சமயத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி அவங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் வேணும். யாருக்காக இருந்தாலும் ஒரு பிளாட்ஃபார்ம் வேணும். எல்லாரும் எங்களை பார்க்குறாங்க, அரங்கம் நிறைந்த ஒரு ஆடியன்ஸ் மத்தியில் நம்ம ஒரு ட்ராமா பண்ணும்போது உற்சாகமாக இருக்கும். இப்போ நான் தியேட்டர், இப்போ நான் ஆடியன்ஸாக வந்து மைக்கு வச்சுக்கிட்டு யாருமே இல்லாமல் வந்து இந்த நாடகம் நடத்தினோன்னா உள்ளுக்குள்ளே ஒரு ஒரு மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். அதுதான் வந்து நாங்கள் பண்ணுறோம். நான் டெஃபினட்டாக வந்து தியேட்டரை எப்படி கௌரவப்படுத்துறது, தியேட்டர் ஆர்டிஸ்ட்டை எப்படியெல்லாம் பண்ணலாம், எப்படியெல்லாம் வந்து அவங்கள ஊக்கப்படுத்தலான்றது தான் கண்டிப்பாக வந்து இடம்பெறும் நடிகர் சங்கத்தில்.
Sir Vishal sir, I mean எல்லாரும் கேட்டாச்சு. ஃபைனல் கொஸ்டின், அதாவது இன்னைக்கு நீங்கள் பேசும்போது சொன்னீங்க பத்து லட்சம் புதிய வாக்காளர்கள் வந்துட்டே இருக்காங்க.
என்ன
வருஷம் வருஷம் அது வந்து பத்து பன்னெண்டு பதிமூணு ஆயிட்டு தான் போகுது.
ஆமாம்,
பல பேர் நான் ஐபிஎஸ் விட்டுட்டு அரசியலுக்கு வந்துட்டேன்றாங்க, சில பேர் நான் நடிக்கிறத விட்டு அரசியலுக்கு வரேன்றாங்க. பட் இந்த பத்து லட்சம் இளைஞர்களுக்கு இது போதுமா? அவங்க கரியரை விட்டுட்டு வந்துட்டா நாங்கள் வாக்களிச்சிருவோமா? இல்லை அவங்க பார்க்கக்கூடிய தலைமை பண்பு என்ன, என்ன கேரி பண்ணிட்டு வரணும் புதுசாக வர லீடர்ஸ்?
சி நியூ லீடர்ஸ் பொறுத்த வரைக்கும் get ready to face consequences. இருபது வருஷம் முன்னாடி இருக்கிற வந்து அரசியல் தலைவர்கள் வந்து ஈஸியாக வந்து நாலு மைக்கு தான் இருந்தது, நாலு மைக்கு தான் இருந்தது. நியாயமான ஜேர்னலிசம் படிச்சுட்டு மாஸ் கம்யூனிகேஷன் படிச்சுட்டு அவங்க நியாயமாக நாலு கேள்வி கேட்பாங்க, அது கரெக்டாக இருக்கும். எல்லாமே ஆரா ஆராய்ச்சி பண்ணி எல்லாமே வந்து கரெக்டாக கேட்பாங்க. அவங்க எல்லாரும் வந்துட்டாங்க ஜாம்பவான்கள். இன்றைய தலைமுறைக்கு வரக்கூடிய இளைஞர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் புதுசாக கட்சி தொடங்குறவங்க இல்லை ஒரு அரசியல்வாதியாக நன் நல்லது பண்ணணுன்ற அரசியல்வாதி, அதுதான் நான் சொல்கிறேன். அரசியல்ன்றது துறையாக நினச்சி இதில் சம்பாதிக்கலாம்னு நினச்சி வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சருகல் தான். நீங்கள் வந்து மத் எல்லாத்தையும் மறந்து இழக்கணும், நிறைய விஷயங்களை இழக்கணும். ஏதாவது ஒரு விஷயத்த வந்து நீங்கள் வந்து சாதிக்கணும்னா ஒரு விஷயத்தை இழக்கணும். ஸோ அந்த இழப்பு வந்து நீங்கள் அது அது மை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் அடுத்தது வந்து அரசியலுக்கு வரும்போது ஒரு விஷயம் இருக்குது, நூற்றம்பது கேமரா இருக்கும் உங்கள் முன்னாடி. அதில் சில பேர் வந்து ஜேர்னலிஸ்டே இருக்காங்க, ஓப்பனாக நான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து சும்மா ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு சம்மந்தமே இல்லாமல் வந்து ஒரு கேள்வி கேட்பார். யாருன்னு பார்த்து இவர் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே அவர் அவர் பயந்து உள்ளே போயிடுவார். ஆனால் கேட்குற கேள்வி வந்து பயங்கரமாக இருக்கும். ஆனால் கோவப்படக்கூடாது, அவங்களுக்கும் பதில் சொல்லணும். அவர் ஏதோ ஒன்று சொல்லுவார், ஆனால் சம்மந்தமே இல்லாமல் கேள்வி கேட்பார். பட் அதான் சொல்கிறேனே, எதுக்கு இந்த அவங்க மேடம் கேட்ட மாதிரி என்ன கற்றுக்கிட்டீங்கன்றதுன்னு, அதுதான் பொறுமை. பொறுமை ரொம்ப முக்கியம் அரசியல்வாதிக்கு கூட, இந்த வரக்கூடிய அரசியல்வாதிகள் கூட, புதுசாக வரக்கூடிய அர அரசியல்வாதிகள் கூட. ஸோ வாக்காளர்கள் வந்து புது புது வாக்காளர்கள் வந்து கண்டிப்பாக ஏன் ஓட்டு போடணும்னா it's an experience in life. அந்த மை போடும்போது அந்த மை போடுறதுக்கு மூணு நாள் ஆகும், அது ஒரு விஷயம். அந்த மை போடுறதுக்கு முன்னாடி வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதான் நேற்றே கேட்டேன் நான். இப்போ ஒரு யாரோ என்ன கேட்டாங்க, ஒரு இளைஞர் கேட்டான், ஒரு ப தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட்டு, சார் ஒரு வேளை காசு கொடுத்தாங்கன்னா நான் என்ன பண்ணுறது சார் அப்படின்னு.
நீ என்ன பண்ணுவேன்னு கேட்டேன். அப்படியே யோசிச்சான். ஏன் எதுக்கே யோசிக்கிற, இப்போ கரெக்டாக சொல்லு, வாங்குறதுன்னா வாங்கு, இல்லை ஏன்னா இப்போ எப்படியும் உன் காசு தான், உன்கிட்ட இருந்து ஆட்டையை போட்ட காசு தான் திரும்பி உன்கிட்ட தான் கொடுக்குறாங்க. அதில் வந்து நீ யோ யோ இவ்வளோ யோசிக்காத, அவ்வளோதான். His his mind set is to bring about change. ஆனால் don't do it in your living room. என்னோட என்ன அது இதுதான் ஏன் அரசியல் இப்படி தான் ஏன் இருக்கும் இந்த சமுதாயம், வாங்க சாப்பிட்லாம், நம்ம குடும்பத்தை பார்த்துக்கலாம் அப்படிலாம் இருந்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். மறுபடியும் வெள்ளத்தை வெள்ளம் வரும்போது திரும்ப வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே தண்ணி பூந்துருச்சு, எதுவுமே பண்ணல, என் தொகுதி எம்எல்ஏ அப்போ வந்து ஓட்டு கேட்டார், அதுக்கப்புறம் வரவே இல்லைன்னு திரும்ப வந்து பதினஞ்சு வருஷமாக கூவிட்டு இருக்கிற விஷயம் திரும்ப பண்ணீங்கன்னா உங்களை தான் வந்து விமர்சிப்பாங்க, அவங்கள விமர்சிக்க மாட்டாங்க. இப்படி தான் இருப்பாங்க இவங்க. ஒரு நாள் வந்து ஓட்டு போட வச்சுட்டோம்னா மீதி அஞ்சு வருஷம் நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு அவங்க வந்து ரொம்ப லேட் பேக்காக இருப்பாங்க. அதை மாத்துறது தான் இந்த பத்து லட்சம் ஓட்டர்ஸ். இந்த பத்து லட்சம் ஓட்டர்ஸ் போக வெளி வெளியூருக்கு வெளிநாடுக்கு போயிடுவாங்க கரெக்டாக எலெக்ஷனுக்கு முன்னாடி. அவங்கெல்லாம் திரும்ப வந்து ஓட்டு போட்டாங்கன்னா அது ஒரு பத்து லட்சம் இருக்குது. நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா அந்த பயணம் இல்லாமல் இப்போ வீட்டிலே இருந்து ஓட்டு அந்தந்த ஊரில் அவங்க ஓட்டு போட்டாங்கன்னா அது ஒரு பத்து லட்சம் ஓட்டர்ஸ் இருக்குது. யோசிச்சு பாருங்கள், இருபது லட்சம் ஓட்டர்ஸ் வந்து ஓட்டு போட்டாங்கன்னா அது யாராக இருக்கட்டும் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். அன் நூறு சதவீதம் நீங்கள் சொல்கிறீங்களே, அந்த நூறு சதவீதம் வந்து வந்ததுன்னா உண்மையிலேயே சாவோ சார் எல்லாம் பாட்டு பாடியிருக்காரு, அவேர்னஸ் பண்ணியிருக்காரு. ராதாகிருஷ்ணன் சார் வந்து அவர் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு, கிரேட்டர் சென்னையோட கமிஷனர். எல்லாரும் வந்து அவங்கவுங்க நாற்பதாயிரம் பேர் பாடுபடுறாங்க அந்த ரெண்டு வருஷமா இந்த எலெக்ஷன் நடத்துறதுக்கு. அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுங்க. அந்த காவல்துறைக்கும் அந்த அதிகாரிகளுக்கும் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்க்கும் அந்த கமிஷனர்களுக்கும் அந்த எலெக்ஷன் ஆஃபீஸர்ஸ்க்கும் எல்லாருக்கும் ஒரு மரியாதை கொடுங்க. அவங்க ஏன் உழைக்கிறாங்க, எதுக்கு டே அண்ட் நைட் உழைக்கிறாங்க ஒவ்வொரு பூத்தில்? நீங்கள்லாம் வந்து ஓட்டு போடணுன்றதுக்காக தான். ஸோ அதெல்லாம் அதான் சொல்கிறேனே, கண்டிப்பாக வெயில் மே மாதம் ஏப்ரல் மாதம் வெயில் அடிக்கும், சொல்ல முடியாது. கடவுள் திடீர்னு வாழ்த்தி மழை கூட தூரலாம். அதை தாண்டி வந்து க்யூ வந்து எங்கிட்ட இருந்தாலும் க்யூ. நீங்கள் ஃபோன் வாங்குறதுக்கு க்யூவில் நின்று ஃபோன் வாங்குறீங்க, நீங்கள் க்யூவில் நின்று உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ படம் பார்க்குறதுக்கு டிக்கெட் வாங்குறீங்க, நீங்கள் க்யூவில் நின்று உங்களுக்கு பிடிச்ச உடைகள் வந்து வாங்குறீங்க. ஏன் உங்களுக்கு பிடிச்ச அரசியல்வாதிக்கு மட்டும் க்யூவில் நீ நின்று நீங்கள் வந்து ஓட்டு போட மாட்டேங்கிறீங்க? அதுதான் முக்கியம். அவரு தான் அந்த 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 க்யூ தான் முக்கியம். நீ அந்த க்யூவில் முதல்ல நின்று பண்ணிட்டேன்னா அடுத்தது அடுத்த க்யூ எல்லாம் நீ ஜாலியாக பண்ணிக்கோ அடுத்த அஞ்சு வருஷம். அதுதான்.
சார், எனக்கு கொஞ்சம் கொஸ்டின் இருக்கு உங்ககிட்ட. அடிக்கடி சொல்லுவாங்க விஷால் வந்து இந்த கட்சியில சேர போறாரு, இந்த கட்சியில சேர போறாரு அப்படின்னு. உண்மையா நீங்க அரசியலுக்கு வந்தா பர்டிகுலரா ஒரு கட்சியில சேருவீங்களா, இல்ல விஜய் மாதிரி தனியா வர போறீங்களா?
சி சி அரசியலுக்கு வரப்போகிறேன் அப்படின்ற விஷயம் ஏன் நான் ஓப்பனாக சொல்கிறேன்னா, என்றைக்குமே வந்து எதுவும் மூடி மறைச்சதே கிடையாது. எதுக்கு விஷால் அரசியல் வரணும்? ஏற்கனவே இத்தனை பேர் அரசியல்வாதிங்க இருக்காங்களே, எதுக்கு இவர் வந்து என்ன என்ன பண்ண போகிறாரு? அவள் தான் எல்லாமே கரெக்டாக இருக்கே, ரோடு நல்லா இருக்குது, எங்களுக்கு நல்ல வசதிகள் இருக்குது, எனக்கு எல்லாமே எங்களுக்கு எந்த ஒரு குறையே குறையே இல்லையே, விவசாயிகளுக்கும் எந்த குறையும் இல்லை, குடிநீர் பிரச்சனை கிராமத்தில் இல்லை, ரோடும் நல்லா போர் போட்டிருக்காங்க, தூர்வாரி இருக்காங்க, அப்புறம் வந்து மெட்ரோ இல்லாமல் டிராஃபிக்கு நெரிசல் இல்லாமல் வந்து நல்லாவே இப்போ இருக்குது ரோடு. எல்லாம் எல்லாத்தையும் கரெக்டாக இருக்கும்போது இந்த இவன் வந்து எதுக்கு தேவையில்லாமல் அரசியலுக்குள்ளே வரான் அப்படின்னு தான் கேள்வி இருக்கும். இதெல்லாம் இல்லாததுனால தான் விஷால் வரான். அதுதான் உண்மை, அதுதான் என்னோட பதில். ஸோ கட்சி எந்த கட்சின்றது இதை நான் கட்சி கட்சின்றது இருக்கும், அது எந்த கட்சின்றது அப்புறம் நம்ம எல்லாமே வந்து முன்னாடியே சொல்லிட்டா இப்போவே வந்து நல்ல வேலை கேப்டன் அந்த மாதிரி என்கிட்ட கல்யாணம் பண்ண போடல, இல்லைன்னா அதுவும் இடிச்சு தள்ளியிருப்பாங்க நான் சொன்னேன்னா. ஸோ பிரச்சனை இல்லை, டைம் வரும்போது சொல்கிறேன்.
விஜய் வச்சு ஒரு ஸ்கிரிப்ட் கதை சொல்லணும்னு சொன்னீங்க. இப்போ நீங்க டைரக்ஷன் பண்ணணும்னா விஜய் வச்சு படம் பண்றதுக்கான முயற்சி இருக்கா?
ஆமாம்,
யார் வச்சு படம் பண்ணணும்னு அடுத்து?
இல்லை எனக்கு நான் ஏன் நான் ஏற்கனவே ஃபோனே போட்டு மேனேஜர்கிட்ட சார் இந்த மாதிரி விஜய் விஜய் அவர்களுக்கு கதை சொல்லணும்னு. யார் சார் டைரக்டரு சொல்லுங்கள் சார். சார் இல்லை சார் நான் தான் சார் டைரக்டரு, நான் தான் கதை சொல்லணும். அப்படியே சைலன்ஸ் இருந்தது. சார் புரியல சார். சார் இல்லை சார், விஜய் சார் கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட்டு கொஞ்சம் வாங்கி கொடுங்க சார், ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் கதை சொல்லணும் சார். அதான் சார் எனக்கு புரியல சார். சார் நான் தான் சார் டைரக்டரு, நான் விஜய் சார் வச்சு ஒரு படம் பண்ணணும் சார், எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்க. அவருக்கு அவர் அந்த ஷாக்லேருந்து மீண்டு வர்றதுக்கே வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து சரி சார் நான் கேட்டுட்டு கூப்பிட்றேன்னு. ஏன்னா எனக்கு வந்து ஏதோ தோணுச்சுன்னா டக்குன்னு பண்ணணும்னு ஆசை. எனக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர் நான் விஜய். ஸோ டெஃபினட்டாக அதை பா பார்ப்போம். அதான் எல்லாமே நான் என்ன இயக்குனர் ராமன் நான் எனக்கு தெரியுமா, ராதாரவி அண்ணன்லாம் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து டேய் விஷால் எங்கிட்ட ஓடுறேன்னு, சார் திமிர் அண்ணா திமிர் படம் ஷூட்டிங், நடிகர் சங்கத்தில் கார்டு வாங்காமல் நீ எங்கிட்ட ஓடுறேன்னு. சரி சார் வாங்கிடுறேன். எவ்வளோ சார் கட்டணும்? கட்டணும் போ போய் போய் ஆஃபீஸ் அலுவலகத்துக்கு போய் கார்டு வாங்குன்னு. சரிண்ணா. யாராவது யோசிச்சு பார்த்துருப்பாங்களா அதே ராதாரவி அண்ணனை எதிர்த்து அவரே தோக்கடிச்சு அதே நாற்காலியில் நான் உட்காருவேன்ட்டு? சத்தியமாக வந்து நான் யாருமே எதிர்பார்க்கல. அதுதான் அது நான் நான் அவருக்கு அவர் என்ன சொல்கிறாரோ அதுதான் நம்ம போக வேண்டியது தான். நம்ம நேர்மையான வழியில் போகும்போது அவர் பாதையை காட்டுவார், அந்த பாதையில் போக வேண்டியது தான்.
சார் சார் சங்கம்னால கேட்குறோம். சங்கத்தில் வந்து நிறைய உள்குத்து நடக்கும், கூட இருந்தே துரோகம் பண்ணுவாங்க, தயாரிப்பாளர் சங்கம், நடிகர் சங்கம். அது போக உங்கள் ஆஃபீஸ்லேயும் நீங்கள் நம்பினவங்க நிறைய பேர் துரோகம் பண்ணுவாங்க. அப்புறம் தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் நிறைய நடக்கும். இந்த மாதிரி துரோகம் பின்னால் முதலு குத்தவங்களாம் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? திட்டுவீங்களா, அடிப்பீங்களா, மன்னிப்பீங்களா?
அதுதான் வந்து அதுதான் துரோகம்ன்றது புதுசு இல்லை. காலேஜ்லேயே வந்து துரோகம் ஆரம்பிச்சிச்சு இல்லை, காதல் துரோகம்.
ஸோ துரோகம் வந்து புதுசு கிடையாது. ஸோ அதனால தான் வந்து நாங்கள் நீங்கள் சொல்கிறீங்கனால நான் இப்போவே அனௌன்ஸ் பண்ணுறேன். நாங்கள் வந்து ஒரு புது பையனை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். ஆதி ஹிப்ஹாப் தமிழ் ஆதி இன்ட்ரடியூஸ் பண்ணுற மாதிரி வினோத்ன்ற ஒரு புது ஒரு ஒரு எக்ஸ் ஒரு ஆஸ்பைரிங் இண்டிபெண்ட் மியூசிக் மேக்கர், அவன் அந்த பையனை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். அந்த டைட்டில் வந்து துரோகம் தான், அவன் பண்ண பாட்டு. அது கூடி சீக்கிரம் வந்து லான்ச் பண்ண போகிறோம். சி துரோகம் இல்லை, அதான் சொல்கிறேனே, ஃபெயிலியர் இல் ஃபெயிலியர் நீங்கள் அடைஞ்சிங்கன்னா சக்ஸஸோட அருமை தெரியும். இல்லைன்னா சக்ஸஸோட அருமை தெரியாது. இல்லைன்னா போய்கிட்டே என்னடா அது போயிட்டே இருக்கும் அப்படின்னு. அப்படி கிடையாது. கீழே பார்த்தா தான், கீழே இறங்குனா தான் மேலே எப்படி போகணுன்றது நீங்கள் அந்த இது இருக்கும், அந்த உணர்வு இருக்கும். அதே மாதிரி தான் துரோகன்றது நீ பண்ணுற, நீ பண்ணதுக்கப்புறம் உனக்கு தான் இழப்பு, எனக்கு ஒன்றும் இழப்பு கிடையாது. விஷால் விஷாலாக தான் இருப்பான். நீ வந்து விஷாலை இழக்கிற, எனக்கு ஆயிரம் பேர் கிடைப்பாங்க உன்ன மாதிரி, உனக்கு ஒரு விஷால் தான் கிடைப்பான். அது அப்படி தான் நான் சொல்லிட்டு நான் போவேன். நீ என்ன பயன்படுத்திக்கோ, நல்லபடியாக பயன்படுத்திக்கோ, உன் நீயும் நல்லா இருப்ப. நீ என்ன வந்து உனக்காக ஒரு ஒரு வேற ஒரு காழ்ப்புணர்ச்சியோட நீ பயன்படுத்திக்கிறேன்னா விஷாலை இழக்கிற நீ, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அது நல்ல விஷயந்தான். துரோகன்றது அந்தந்த நேரத்தில் வந்து சந்திக்கிறது ச தப்பே கிடையாது. It teach you a lot of things. நான் தான் சொல்கிறேன்ல, இப்போ நான் உட்காந்துட்டு இருக்கும்போது நான் வந்து அப்படியே எனக்கு மைண்ட் செட்டில் ஹோம் ஒர்க்கு ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கும். ஏன்னா துப்பறிவாளன் டூ டைரக்டர் ப்ளஸ் ஆக்டர் இல்லை. ஸோ இப்போ என்னென்னா எங்கிட்டயாவது உட்கா ஹோட்டலில் ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்தாலும் சரி, எங்கிட்டயாவது உட்காந்தாலும் சரி, எல்லாரையும் அப்படியே பார்ப்பேன். அவர் வந்து நேற்று நைட்டு தூங்கினாரா இல்லை, ஒரு நாலு மிஸ் கால் இருக்கும் கண்டிப்பாக, ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டு, இன்னொன்று ரெண்டு ரெண்டு ஆஃபீஸு, அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கும் எனக்கு. அந்த மாதிரி தான் நான் வந்து already I know who is having an ulterior motive. அதாவது சொன்னல, எண்ணம் போல் வாழ்க்கைன்றது ஒரு விஷயம். அது இல்லாமல் வந்து ஜென்ரலாக வந்து வெளி வெளியில் ஒன்று சொல்கிறது, உள்ளுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிறது நிறைய பேர் நம்ம சந்திக்கிறது நல்லது தான் வாழ்க்கையில்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பட்டியல் ரொம்ப அற்புதமா இருக்கும்னு சொன்னீங்க சார். அந்த பட்டியல் உங்க பேர் இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கும். நான் தான் சொல்கிறேன்ல.